என்ன பேர்? லட்சுமியா? சித்ரா. சரிம்மா, எனக்கு ரெண்டு கிலோ தக்காளி.
சரி, நான் வரேன், கடைக்கு வரேண்ணா,
தக்காளி எல்லாம் கட்
ம்
வந்துட்டேன் பாருண்ணா.
முடிஞ்சது. சரி, எடுத்துக்க.
புரியல.
அந்த கோபி போட்டு நாம தான் கணக்கு பார்க்காம பத்து ரூபாய்க்கு ஏழு முருங்கை தரோம். மாடியா வந்து வரணும்ல. இருக்குக்கா, இருக்குக்கா. கேரட்டு வந்து கொஞ்சம் லேட் ஆகும். பீன்ஸ் வேணால் தரப்போ அதுக்கு
சாப்பாடு கேரட் போடணும்.
கேரட் வேணும்.
வெயில் அடிக்குதுக்கா மேலே. சிட்டிகேட் பேங்க் தானுங்க. டெய்லி கலெக்ஷன் எழுதுறது.
இது உருண்டை வெல்லமும் ஏலக்காயும் போட்டு தண்ணியெலாம் நல்லா கொதிக்க வச்சு பாகு பதம் வந்த பின்னாடி தோசைக்கு தொட்டு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
தக்காளி நல்லா இருக்குது, ரெண்டு கிலோ ஐம்பது ரூபா. வெண்டைக்காய் இருக்குது, ஒரு கிலோ ரெண்டு கிலோ ஐம்பது ரூபா. எல்லாமே ரெண்டு கிலோ. பெரிய பெரிய இஞ்சிங்க, நல்லா இருக்குதுங்க. கழுவிட்டு போட்டால் வெள்ளை வெள்ளையன்னு ஆயிரும் இஞ்சி. தொண்ணூறுரூவா போட்டால் எண்பது ரூபா வருங்க. சரி, கிடையாது.
எவ்வளோ இருக்குது?
எல்லாம் ஸ்பெஷல் இஞ்சி. நூறுரூவா இஞ்சி எண்பது ரூபா.
மாவு சலிக்கிறப்ப சீக்கிரமாக சல்லடையிலேருந்து மாவு இறங்குறதுக்கு இப்படி ஒரு காயின் போட்டு சலிச்சிங்கன்னா சீக்கிரமாக மாவு கீழே இறங்கிரும்.